அன்பே சிவம்.
ஆத்மா வணக்கங்கய்யா.
ஆத்மா வணக்கம் சாமி. இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது இப்போ கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இருந்த யுகம்
ம்
அதனுடைய பேர்
ம்
அது. இதுக்கு முன்னாடி இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த யுகம் மாறுது அப்படிங்கிற போது நம்ம இந்த உலகமே அழிஞ்சு மீண்டும் இருக்க உயிரினங்கள் பூரா புதுசாக உற்பத்தி ஆனதுங்களா, இல்லை அதே உயிரினங்கள் அப்படியே பரிமாண வளர்ச்சியில் வந்துக்கிட்டே இருக்குங்களா?
ம் ம்
அதுக்கு முதல்ல முன்னாடி இருந்த யுகம் என்ன?
யுக யுகங்கள் வந்து நாலு யுகம் சொல்லுவாங்க.
சரி
சத்திய யுகம், துவாபர யுகம், துவா துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு சொல்லி நாலு யுகம் சொல்கிறாங்க.
சரி
இந்த நாலு யுகத்தையும் நம்ம வந்து நாலு யுகத்துலையும் நம்ம இருந்திருக்கிறோம்.
சரி சரி
நம்ம தான் இருந்தோம், இப்போவும் நம்ம தான் இருக்கிறோம். ஆனால் என்னென்னா மாறிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம மனுஷங்க மாறிக்கிட்டே இருக்கிறோம்.
சரி.
ஆனால் மற்ற உயிரினங்கள்லாம் அப்படியே தான் இருக்குது. இந்த கலியுகத்தில் இருக்கிற இருக்கக்கூடிய மனநிலை வேற, இதுக்கு முன்னாடி இருந்த அந்த துவாபர யுகம்னு சொல்கிறோம் இல்லையா, அது அப்போ இருந்த மனநிலை வேற, அதுக்கு முன்னாடி இருந்த அந்த இது க கல்கி யுகம்ன்றது இதுதான்.
இதுக்கு முன்னாடி வந்து கலிக்கி யுகம், கலிக்கி யுகம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான். ஆ
கல்கி அவதாரம்னு இனிமேல் எடுப்பார், கடவுள் எடுப்பார்.
ஆ
அவர் வந்து இந்த அதாவது அதாவது அநியாயம் நடக்கும் போதெல்லாம் நான் காற்றாக வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க கடவுள் சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரி பைபிள்லேயும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி வந்து கடவுள் வருவாங்க, அழிப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து அழிக்கிறதுக்கு கடவுள் வரமாட்டார். மனுஷனுடைய இந்த அகம்பாவம் மாணவம் இதெல்லாம் அழிக்கிறதுக்கு கடவுள் வருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அப்படி பார்க்கும்போது மனிதர்களுடைய மனசில் வந்து எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு, நம்ம மறுக்கவே முடியாது. எப்படின்னா எங்கள் எங்கள் அப்பா காலத்தில் இருந்த மனிதர்கள் வேற, இப்போ இருக்கிற மனிதர்கள் வேற. அப்பா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா காலத்தில் அதுக்கு முன்னாடி தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப கம்மி தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறையா சண்டைகள் நிறையா வரும். அடிதடி சண்டைகள், வெட்டுக்குத்து, இது மாதிரி நிறையா. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுவாங்க, சின்ன விஷயத்துக்கு கௌரவம் பார்ப்பாங்க, சின்ன விஷயத்துக்கு பஞ்சாயத்தை கூட்டுவாங்க. இது மாதிரிலாம் வந்து காலங்கள் அது. ஆனால் இன்றைக்கி வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பிரச்சனைன்னு பிரச்சனையை கண்டு கொஞ்சம் ஒதுங்குறாங்க. இப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து சரி வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், எதுக்கு பிரச்சனை பண்ணி என்ன ஆக போகுது, சண்டை போட்டு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒதுங்குறாங்க. அது பெரிய விஷயம். அது இது மாதிரியான ஒரு மனமாற்றங்கள் இப்போ வந்திருக்குது. என்ன காரணம்னா நம்ம தான் இதுக்கு முன்னாடி இது அப்பாவும் நம்ம தான், இதுக்கு முன்னாடி இந்த தாத்தாவும் நம்ம தான். ஏன்னா பிறப்படுத்து பிறப்படுத்து திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அப்போ வர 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 என்ன ஆகுது, நமக்குள்ள அது ஒரு சரிப்பு ஏற்படுது. சரி வேண்டாம் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த மாதிரியான மனமாற்றங்கள் தான் யுகங்களாகவும் மாறுது.
உலகெல்லாம் அழிகிறதெல்லாம் கிடையாது. உலகம் அழி அழியுதுன்னா மொத்தமாக அழியாது. மொத்த உலகம் நிலப்பரப்பு இருக்கு இல்லையா, பூமி கோள் இருக்கு இல்லையா, இந்த பூமி கோள் மொத்தமாக காலி அழிஞ்சிட்டு அப்புறமா புதுசாக எல்லாம் ஒன்றும் உருவாகிறது இல்லை. ஏற்கனவே ஆதி ஆதி காலத்தில் அந்த சத்திய யுகத்தில் உருவானது தான் அது. உருவானது அப்படியே மாறி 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 மனிதர்களுடைய மனோபாவம் மாறி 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 மாறி
இப்போ அதில் வந்து ஒரு இடத்துல ரொம்ப உயரமான மேடும் ஒரு இடத்துல உயரமான பள்ளம் வர்றதுக்கு என்ன, எப்படி பூமி வந்து உருண்டையாக இருக்குது, அந்த பூமி வந்து பிறண்டதுனால இப்படி திரும்புது மேலே வந்துடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
அது அதுதான் அது பூகம்பத்தில் வர்றது.
அது
அது பூகம்பத்தினால ஆமாம் ஆமாம் பலம் பலமாக வெடிச்சிருதே.
இப்போ ஒரு இடத்துல இப்போ இடத்துல மலை மேலே உயரமாக மலை இருக்குது.
இப்போ நம்ம இதுலலாம் பார்க்குறோமே, யூடியூப்லலாம் பார்க்குறோமே, பூமி பரப்பே வெடிச்சிருது.
இப்போ ஒரு இடத்துல பார்த்தோம்னா கீழே வந்துடுது.
வெடிச்சு பாலம் பாலமாக வெடிச்சிருக்குது. அதான் அங்கே மட்டும் தானே வெடிச்சிருக்கு, எல்லா இடத்துலையும் வெடிக்கலையே.
ஆமாம் ஆமாம். இல்லை அது பூகம்பம்.
அங்கே இப்போ எரிமலை வெடிக்குது, ஒரு இடத்துல தான் வெடிக்குது, எல்லா இடத்துலையும் எரிமலை வெடிக்கலை. எல்லா இடத்துலையும் எரிமலை இருக்குது. இதே தமிழ்நாட்டில் கொடைக்கானலில் எரிமலை இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த கொடை கொடைக்கானல் எரிமலை இது வரைக்கும் வெடிச்சது கிடையாது. அது மாதிரி ஏகப்பட்ட எரிமலைகள் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் அது வெடிக்காது. எரிமலைகளும் இந்த நிலப்பரப்புக்கு தேவையான ஒன்று தான். ஒரு சூட்டை கொடுத்துக்கிட்டே இருக்குது நமக்கு இந்த இந்த பூமிக்கு. அதனால் வந்து எல்லா இடமும் அது ஃபஸ்ட் ஆகிடுமானா அப்படி ஆகாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஆகும், ஒரு இடத்துல நல்லா இருக்கும், ஒரு இடத்துல மழை பெய்யுது, ஒரு இடத்துல வெயில் அடிக்குது இல்லையா? இப்போ இந்த இந்த பகுதி ஃபுல்லாக போன வாரம் ஃபுல்லாக மழை பெஞ்சுது. எங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் காய்ஞ்சது, மழையே இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல மழை பெய்யும், ஒரு இடத்துல வெயில் அடிக்கும், ஒரு இடத்துல உலகம் அழியும். அது உலகம் இல்லை, ஒரு இடத்துல அழியும், ஒரு இடத்துல அப்படியே இருக்கும். இப்படி தான் மாறி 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 நடக்குமே தவிர மொத்தமாக அழிக்க அழிகிறது அப்படின்றதெல்லாம் வந்து வாய் வாய்ப்பு கிடையாது, சாத்தியமும் இல்லை. அதனால் உலகம் அழிஞ்சிருமோ அப்படின்னு நம்ம பயந்துக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
இல்லை இல்லை பயம் வேண்டியது இல்லைங்க. பயம் வந்து பயம் வேண்டியது இல்லைங்க. அப்படி இருக்கும்போது இப்போ கலிக்கு யுகம்னு சொல்லும்போது முன்னாடி ஒரு யுகத்தை தனியாக ஒரு யுகத்தை நம்ம பேர் வச்சுருக்காங்கல்ல, அப்போ அழிஞ்சு தான் மீண்டும் அனைத்து உயிரினங்களும் அழிஞ்சு தான் இந்த பூமி மாறி இருக்கலாமான்னு ஒரு ஓ
ஆமாம், அதாவது அது அழிஞ்சி வந்ததுன்னு வந்து கிடையாது. அது அழிஞ்சி வந்ததுன்னு கிடையாது. அந்த யுகத்தில் மனிதர்களுடைய மனோபாவம் ஒரு மாதிரி இருந்தது இருந்தது எப்படின்னா உண்மையாக இருந்தாங்க.
மாறி இருந்திருக்கு. ஓ
அவங்களுக்கு வந்து வஞ்சகம் தெரியாது, சூத சூதகம் தெரியாது, வினயம் சூது கிடையாது. கண்ணில் எதை பார்க்குறாங்களோ அதை அப்படியே நம்புவாங்க. நீங்கள் சொல்கிறா சொன்னால் அப்படியே கேட்டுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. சொன்னாலும் நம்புறதில்ல, சொல்கிறவனும் ஒழுங்காக இல்லை. அப்படி ஆகிப்போச்சு காலம் இது.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த நம்மளுடைய மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கலாச்சாரத்தில் வர்ணாசிரம கோட்பாடுன்னு இருந்தது. எப்போ அது ச சத்திய யுகத்தில் இருந்தது. அது ரெண்டு மூணு யுகத்துக்கு முன்னாடி. அது அப்போ இருந்த வர்ணாசிரமம் வேற, இப்போ இருக்கிற நிலை வேற இல்லையா? அப்போ இருந்து எல்லாம் உண்மையாக இருந்தாங்க. ஒரு ஒரு தர்மத்துக்காக வகுக்கப்பட்ட நியதியாக இருந்தது அது. அது அடுத்த யுகத்துக்கு அதே நியதி போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த மனுஷன் அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டான். அதை அதை மிஸ்யூஸ் பண்ணி தவறாக அதை வழி நடத்தி அதை சுயநலத்துக்கு பயன்படுத்திட்டான். அதை அதாவது உழைக்கிற வர்க்கத்தை காலத்துக்கு கீழே போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த முதலாளி வர்க்கங்கள் அப்படியே காலத்துக்கும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டான். இதை வர்ணாசிரமத்தை தவறாக பயன்படுத்திட்டான். அதனால அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அன்றைக்கி வரைக்கும் அதை நம்ம வந்து அது அந்த சிஸ்டம் நல்ல தவறான சிஸ்டம் தான் இது வரைக்கும் நம்ம பேசிட்டு தான் இருக்கணும். அதை எல்லாருமே பேசுகிறாங்க. அதை காரணம் என்னென்னா மனிதனுடைய மனோபாவம் மாறும்போது மாறும்போது ஏன்னா ஒரே மாதிரி இருக்காது மனுஷனுக்கு மனம் வந்து. நேற்று இருந்த மனசு இன்னைக்கு இருக்காது.
கண்டிப்பாக
இன்னைக்கு இன்னைக்கு ஒன்று சொல்லுவான், நாளைக்கு அதை நாளைக்கு இன்னைக்கு ஒன்று சொல்லுவான், நான் கவலையே படாத நான் பார்த்துக்கிறேன்னுவான். நாளைக்கு போய் அவன்கிட்ட கேளுங்களேன், அதை மறந்துடுவான். அதை அதை சொன்னதே மாற்றியும் பேசுவான்.
மறந்துடுவான், அதை அப்படியே திருப்பி மாற்றியும் பேசுவான்.
அதை காரணம் என்னன்னா அந்த பேச்சு தான் இங்கே பேச்சு சாமர்த்தியமாக வாய் சாமர்த்தியம் தான் இருக்குமே தவிர செயல் சாமர்த்தியம் இங்கே கிடையாது. ஆனால் ஆதியில் செயல் சாமர்த்தியம் இருந்தது. அதனால் அதனால் வந்து அந்த அது செயல் சாமர்த்தியம் அவனுக்கு போரடிச்சு போச்சு போல இருக்குது. அதனால் வாய் சாமர்த்தியத்துக்கு வந்துட்டான். இனி என்ன பண்ணுவான், இந்த வாய் சாமர்த்தியத்தை வச்சே கொஞ்ச நாளைக்கு ஓட்டுவான். அப்புறம் அடுத்த யுகத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவான், சிசி அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் செயல் சாமர்த்தியத்துக்கு போவான். இப்படியே மாறிக்கிட்டே இருப்பான் மனுஷங்கய்யா. நம்ம அப்பா காலத்தில் வந்து பேண்ட் சட்டை போடல அவர், ஒரு வேஷ்டியும் ஒரு துண்டு, ஒரு வேஷ்டி ஒரு சட்டை போட்டிருப்பார்.
ஆமாம் ஆமாம்,
அப்பயே சட்டையில் அப்பா காலத்தில் சட்டை இருந்தது. ஆனால் தாத்தா காலத்தில் சட்டையே கிடையாது.
வேறு கிடையாது கிடையாது, ஒரு கோமணத்தோட சரி.
எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா ஒரு ஜிப்பா தைச்சாராம்.
ஆமாம் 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 ஆமாம்.
எங்கள் தாத்தா கூட கிட்டத்தட்ட பங்காளியில் ஒரு நூறு பேர் எங்கள் ஊரில். அந்த நூறு பேரும் எங்கள் தாத்தா சட்டையை வாங்கி போட்டு எங்கேயாவது வெளியில் போவாங்களாம். ஏய் ஒரு நாளைக்கு அந்த சட்டையை குடுறேன், அந்த ஜிப்பாவை குடுறான்னு. அவர் ஒரே ஒரு தடவை தான் போட்டாராம் அந்த ஜிப்பாவை. இருக்கிற பங்காளியெல்லாம் அந்த ஜிப்பாவை போட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அவர் சொல்லுவாராம், ஒரே ஒரு தடவை தாண்டா போட்டேன் நான், எல்லா பையிலும் வாங்கி போட்டு கிழிச்சு விட்டான்டா அதை அப்படி. அது மாதிரி ஒரு அதிசயம் அது, ஒரு ஜிப்பா தைக்கிறது அப்படின்னா ஒரு அதிசயம் அது.
ஆ
அப்படி இருந்த காலகட்டம். இன்னைக்கு நம்ம ஒருத்தர் வீட்லேயே ஒரு நூறு சட்டையாவது வச்சுருக்கோம் நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கிறதுக்கு. அப்படி காலகட்டங்கள் மாறுது இல்லையா? அப்படி மாறும்போது திருப்பி அது இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற கருத்து கூட அது அதே மாதிரி, அதாவது வந்து பழக்க வழக்கம் மட்டும் இல்லை, கருத்துக்களே மாறும்,
மாறுது மாறுது. அது க கருத்துக்கிடம். நம்ம சின்ன பையனாக இருக்கும்போது இந்த வார்த்தை கூட இப்போ இல்லை, இப்போ வேறு வா அந்த அதே வார்த்தை வேறு மாறிக்கிச்சு,
கருத்துக்களே மாறும். கிடையாது. க வார்த்தைகளே ஆ வார்த்தைகளே மாறி போயிடுச்சு, கருத்துக்கள் மாறி போச்சு, நிறைய க நிறைய வார்த்தைகள் காணா போச்சு.
மாறிச்சு மாறி போச்சு. இப்போ இன்றைக்கி ச இப்போ இன்றைக்கி சட்டையும்பாங்க. நான் சின்ன பையனாக இருக்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து அங்கராக்கும்பாங்க.
ஆமாம், என்னன்னே தெரியாது, என்னன்னே தெரியாது.
இன்றைக்கி அங்கராக்குன்னா என்னென்னு தெரியாது இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு, மறைஞ்சு போச்சு.
ஏன் உறவுகளே இன்னைக்கு கொஞ்ச நாளையில மறந்து போயிடும்.
அது மாதிரி நிறையா இருக்குது. ஆமாம், அது மாதிரி நிறைய மாறி இருக்கு.
அத்தை மாமா தாத்தா தாத்தா பாட்டி கொழுந்தியா நாத்தனா, இந்த மாதிரி உறவுகள்லாம் இன்னைக்கு கொழுந்தியா நாத்தனான்ற உறவு நிறைய பேருக்கு தெரியல, மறந்து போச்சு. பிள்ளைகளை பிள்ளைங்க யாரை பார்த்தாலும் அங்கிள் இருந்துங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே சித்தப்பனையும் அங்கிளுங்குதுங்க, மாமனையும் அங்கிளுங்குதுங்க.
ஆ ஆ அங்கல் அங்கல் அங்கெல்லாம் அவ்வளோதான் எல்லாம். அது ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் அங்கிள் வந்துருச்சு.
அந்த மாதிரி காலம் ஏதான் இது அப்படிதான். இது இது போய் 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 கடைசியில் என்ன ஆகும், கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பொறுத்து ஐயே இதெல்லாம் நம்ம கலாச்சாரம் இல்லை, இது நம்ம இனிமேல் இப்படி தான் பேசணுன்ட்டு திருப்பி மறுபடியும் மாறும்.
இப்படி தான் மாற்றங்கள் அடை அடைஞ்சிக்கிட்டே இருக்குமே தவிர மற்றபடி உலகம் அழியும் தான். எங்கேயாவது ஒரு பகுதி அழியும், ஒரு பகுதி மேடாக இருக்கும், ஒரு பகுதி பள்ளமாக இருக்கும். அகத்தியர் காலத்தில் உலகம் சமநிலை பெற வேண்டும் சொல்லி அகத்தியர் வந்தார் இல்லையா, வந்தாராம் இங்கே தென்னாட்டுக்கு அப்படின்னா இது இப்படி தான் தாழ்ந்து போய் கிடந்தது. தென்னாட்டு தென்பகுதி தாழ்ந்து போய் கிடந்தது, வடபகுதி உயர்ந்திருந்தது அப்படின்னா தென்பகுதி அழிஞ்சிருந்ததுன்னு அர்த்தம். அப்போ அழிஞ்சிருந்த பகுதியை அவர் திருப்பியும் வந்து புதுப்பிச்சு இந்த மக்களுக்கான இந்த நல்ல விஷயங்களை போதிச்சு இங்கே வந்து ஒரு சத்தியத்தை நிலைநாட்டிட்டு போனார். இப்படித்தானே தவிர எங்கெல்லாம் அழியுதோ அங்கெல்லாம் மறுபடியும் போவாங்க. யார் இவங்க போவாங்க. அகத்தியர் மாதிரியான ரிஷிகள், பிரம்ம ரிஷிகள்லாம் போய் மறுபடியும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு வந்தது. இனிமேலும் அதுதான் நடக்குங்கய்யா. சொல்லுங்கய்யா.
ஓ, நம்ம தூங்கிடுறோங்க, நல்லா தூக்கத்தில் நல்லா தூங்கிடுறேன். ஒரு சிலருக்கு மட்டும் காற்று வந்து போய் வந்து போய் வந்து நம்ம தூங்கிட்டோம்னா நம்மளுக்கு காற்று போகுதா வருதா என்னென்னு தெரியாது, நம்மளுக்கும் தெரியும். இப்போ முடிச்சிருக்கும் போதே ஐயோ நடமாட்டி இருக்கும்போது நம்ம காற்றை நம்ம நினைக்க போகிறதில்ல, அது அது வாட்டுக்கு போகுது, அது வாட்டுக்கு வருது நம்ம நினைக்க போ நினைக்க போகிற அதனுடைய வேலையை அது அது வாட்டுக்கு செஞ்சுக்கு, அது தூக்கத்தோடய அது அந்த வாட்டுக்கு செஞ்சுக்குது.
நினைக்கிறது இல்லை. ஆமாம், அது வேலையை அது கரெக்டாக செய்யுது. தூக்கத்துலேயும் அந்த வேலையை அதிகமாக செய்யுது. ஆமாம்,
சில பேர்த்துக்கு மட்டும், ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கொரட்டை டரு டரு வருதுங்களே, அது எதில் எப்படி அந்த காற்றுல காற்றுனுடைய இது தள்ளிக்கிட்டு வருது?
அது அது கொரட்டைங்கிறது வந்து அது வந்துட்டு பல காரணங்கள் சொல்கிறாங்க. அது தொண்டையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு சதை வளர்ந்துருக்கும், எக்ஸ்ட்ரா வளர்ந்துடுறது அது.
ஓ சரி.
அந்த நேரத்தில் அது வந்து கொஞ்சம் அது விரிவடைஞ்சிரும். அது விரிவடைஞ்சிருச்சுன்னா இந்த காற்று சரியாக போகாது. அதனால அந்த காற்று போய் இங்கே டச் ஆகிறதால சரியாக மூச்சு விட முடியாமல் அந்த இடத்துல டொர்ன்னு ஒரு சவுண்டு ஒன்று விட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ, அதுதான் ஒரு சிலருக்கு மட்டும் பக்கத்தில்
ஒரு சிலருக்கு மட்டும் அது மாதிரி கொரட்டை விடுவாங்க. ஒரு சிலர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு பேர் இருந்தீங்கன்னா ஐம்பது பேர் கொரட்டை விடுவாங்க.
பத்து பேர் விடுவா. ஆ, இன்னைக்கு விடுவா விடுவா கிட்டத்தட்ட
இன்றைக்கி இல்லை, அந்த காலத்துலேருந்தே ஐம்பது பேர்கிட்ட கொரட்டை விடுவாங்க. இது கொரட்டைன்றது வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. இங்கே இந்த நைட்டு ட்ரெயினில் வந்தேன், ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா கொர்ற முருன்னு ஒரே சவுண்டு. அது என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமாகவும் நம்ம எடுத்துக்கிறதா. ஆனால் வெளிநாட்டில் அது பெரிய விஷயம்.
அதான் அதான்
அது வெளிநாடுகளில் கொரட்டை விட்டா அவ்வளோ ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டானுங்க.
கேஸே போட்டிருக்காங்க.
நீ எங்கன்னா தனியாக போய் படுத்துக்க, நான் தனியாக போய் படுத்துக்கிறேன்ருவாங்க.
ஆமாம்
புருஷன் முன்னாடி இருந்தால் கூட சரி, உன் கூடலாம் என்னால் தூங்க முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா அது ஒரு அவ்வளோ, ஏன்னா அது கஷ்ட கரெக்டு தான். அது நைட்டில் தூங்கும்போது கொரட்டை விடக்கூடாது. அது அது சரி பண்ணவும் முடியும். ஆனால் அது ஒரு கரெக்டாக முறையாக போய் டாக்டர்கிட்ட போய் அதை வந்து அதை அதை பராமரித்து அதை கரெக்டாக அந்த தொண்டையை நம்ம எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா கொரட்டை வராது. மெயினாக சொல்ல போனால் இந்த பா இந்த பாதைக்கு, இந்த ஆன்மீக பாதைக்கு வர்றவங்களுக்கு கொரட்டை வராது.
பிரதர்.
ஆன்மீக பாதைக்கு வந்தும் அவங்க இந்த பாடம் வாங்கியும் அதுக்கப்புறமும் அவங்க கொரட்டை விட்றாங்கன்னா பாடம் பண்ணலன்னு அர்த்தம். பாடம் பண்ணுறவங்களும் கொரட்டை வராது. இது இது வந்து நூறு பெர்சன்ட் உண்மை இது. ஏன்னா அந்த சதை வந்து உங்களுக்கு சுருங்கிடும். எக்ஸ்ட்ராவாக வர வளர்ந்த சதை இந்த பாடத்தினால அந்த இடத்துல போய் ஒரு சூடு போட்டு சூடு போட்டு சூடு போட்டு அந்த இடம் அப்படியே சுருங்கிடும். அப்போ சுவாசம் வந்து உங்களுக்கு சீராக போய் வரும்.
அது போய் வர்றதே தெரியாத அளவுக்கு போய் வரும். இது உண்மை. இது அதனால் வந்துட்டு எவ்வளவோ வந்து வாய்ப்புகள் இருக்குது. அந்த கொரட்டை விட்றவங்க அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா கொரட்டை விடுறதால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தெரியாது.
அவனுக்கு தெரியாது, அது தூங்கிடுது.
அடுத்தவங்களுக்கு அதனால வரக்கூடிய துன்பங்கள் இருக்குல்ல, அது சொல்லி மாளாதது. விதவிதமாக கொரட்டை விடுவாங்க.